அட என்னப்பா நீங்கள் இப்படி தப்பிக்க விட்டுட்டீங்களே, அந்த குள்ளநரி இப்போ தந்திரமாக சூழ்ச்சி செய்ய போதே. இன்றைக்கி எபிசோடில் காவேரி ஃபோன் பண்ணதும் குமரன் தேடிக்கின்னு இருக்கிறாரு. குமரன் விஜய் நிவினுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, இந்த லோக்கலில் தாண்டா பசுபதி சுற்றுறானா, அதோ வரேனான்னு சொல்லிட்டு நிவினும் வராரு. இங்கே நம்ம விஜயும் வந்து தேடிக்கின்னு இருக்கிறாரு. மூணு பேரும் சேர்ந்து தேடும் போது குமரன்கிட்ட பசு மாட்டுறாரு. மாட்டினதும் செம அடி. அந்த ஜீப் மேலே அப்படியே தலையை வச்சு அடிக்கும்போது தள்ளி விட்டுட்டு ஓடுறாரு. ஓடும்போது விஜயோட கார் வந்து எதிரில் நிற்கிது. எதிரில் நின்னதும் விஜய் இறங்கி வராரு. ரெண்டு பேர்கிட்டையும் எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாத ஒரு பக்கம் ஓடும்போது நிவின் வராரு. நிவின் கிட்ட மூணு பேரும் செம அடி அடிக்கிறாங்க. இந்த இடத்துல உண்மையிலேயே செமையாக இருந்தது. இந்த டீம் அழகாக குமரனும் சரி, நிவினும் சரி, விஜயும் சரி, பசுவும் சரி அழகாக பண்ணியிருந்தாங்க. இந்த இடத்துல ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த டீம் ஒரு சினிமா படம் பார்க்குற போல் இருந்தது, அழகாக இருந்தது. ரொம்ப நன்றி டீமுக்கு. அடுத்ததாக அடித்தும் பசு தப்பிச்சு ஓடிடுறாரு. வரும்போது அவர் டிரைவர் வண்டி எடுத்துன்னு வந்தது அதில் ஏறிட்டு போயிடுறாரு. விட்டுட்டுமே எப்படி சரி விடுங்க, இங்கே தானே இருக்க போகிறான், எங்கே தப்பிக்க போகிறான்னு சொல்லிட்டு இங்கே போயிட்டு ராகினி கிட்டே பேசுகிறாரு. ராகினி கிட்டே இன்றைக்கி மரண பயத்தை காட்டிட்டானுங்க, மூணு சகலைகளும் இது போல் பண்ணிட்டானுங்கன்னா அண்ணா கெத்தாக அவங்க வேலையை காட்டுறாங்களான்னு ராகினி கேட்குறா. இந்த குமரனுக்கெலாம் பயப்பட வேண்டியதப்பா, அசிங்கமாக இருக்குதுன்னு சொல்லிட்டா. எனக்கும் அசிங்கமாக தான் இருக்குது ராகினி, விடு பார்த்துக்கலாம், வெண்ணிலா மேட்ரை முடிச்சிடலான்னு. இப்போ வெண்ணிலாவை சாவடிக்கிறதுக்காக அந்த பசு பிளான் பண்ண போகிறாரு. அடுத்ததாக மூணு சகலைகளும் கொஞ்சம் உஷாராக இருந்தால் தான் வெண்ணிலாவை சாகடிக்காமல் இவங்க க கொண்டுக்கின்னு வர முடியும். இவங்க கொஞ்சம் தவற விட்டாலும் பசு உஷாராயிடுவார். இங்கே காவேரியோட அம்மாவும் தண்ணி ஊற்றி முடிச்சாச்சு, வாடி வீட்டுக்குன்னு கூப்பிட்றாங்க. இல்லைம்மா டாக்டர் ரெண்டு நாள் தனியாகவே இருக்க சொல்கிறாங்க, கங்கா அக்காவை யோசித்து தான்மா, ஏம்மா என்ன நான் தூரத்துலையா இருக்கிறேன், நான் இங்கேயே இருக்கிறேன்ற. அங்கே வந்து நம்ம விஜய் வர போகிறாரு. விஜய் வந்து கையை தொட்டு பார்க்கும்போது தான் விஜய்க்கும் அம்மா போட்டிருக்கிறது தெரிய போகுது. இங்கே ரொம்பவே நல்லா கொண்டுன்னு வராங்க Mahanathi டீம். உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம.